வணக்கம் dpk talks. நடிகை samantha அவங்களுக்கு கோயம்புத்தூரில் ஈசா யோகா மையத்தில் ரொம்பவும் எளிய முறையில் திருமணம் இப்போது நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களோட கணவர் யாருன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். samantha அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட ராஜன்றவர் மிகப்பெரிய பிரபலமான ஒரு இயக்குனர். இவர் ஆந்திர மாநிலம் திருப்பதியை பூர்வீகமாக கொண்டவர். இவருக்கு இதுக்கு முன்னாடி 2022ஆம் ஆண்டு ஷியாமலின்றவங்களோட விவாகரத்து நடந்துருச்சு. இவர் தன்னோட கல்லூரி படிப்பை எஸ்யூவி காலேஜில் தான் படித்தார். இதுக்கப்புறம் அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் முடித்த இவர் சினிமா மேலே இருந்த ஆர்வத்தால் திரும்பவும் இந்தியா வந்து திரைப்படங்களை இயக்க ஆரம்பித்தார். பல சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸை எழுதி இயக்கி தயாரிச்சிருக்காரு raj அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் ஃபேமஸான வெப்சீரிஸான family man web series 3 பாகத்தையுமே இவர் தான் எடுத்திருக்காரு. இதில் ரெண்டாவது பாகத்தில் தான் samantha அவங்க ரொம்பவும் முக்கியமான ஒரு ரோலில் நடிச்சிருப்பாங்க. அப்போது தான் இவங்க இருவருக்குமே காதல் ஏற்பட்டு இப்போது திருமணத்தில் முடிஞ்சிருக்கு. இதே போல் raj அவர்கள் விஜய் சேதுபதியில் அவர்களை வச்சு ஃபார்சின்ற ஒரு ஹிந்தி வெப் சீரிஸும் எடுத்தார். அதுவுமே ரொம்பவும் சூப்பராக ஒன்றா ஒரு வெப் சீரிஸ். 2003ஆம் ஆண்டு raj அவர்கள் அவரோட நண்பர் டிகே அவரோட சேர்ந்து திரைப்பயணத்தை தொடங்கினார். இவங்க இருவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், 4க்கும் மேற்பட்ட வெப்சீரிஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சூப்பர் ஹிட் வெப்சீரிஸ் திரைப்படங்கள் தான். இந்த நிலையில தான் இப்போது samantha raj இருவருக்குமே திருமணம் நடந்திருக்கு. அதுவும் ரொம்பவும் எளிய முறையில் இந்த திருமணம் கோயம்புத்தூரில் நடந்திருக்கு. samantha raj இருவருக்குமே மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். dpk talks subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.